ஈகிள் ஹாய். தமிழ் பொண்ணு ஹாய்மா. நல்லா போச்சு பிரபு. என்ன நல்ல மனசு திருப்தியா வந்து சிக்கன் மட்டன் கண்டது கடி இதெல்லாம் சாப்பிட்டாச்சு. ஆனால் தூங்குனா தானே செரிமானம் கடை கடை கடைன்னு ஆகும். செரிமானம் மட்டும் ஆகலை. ஏன்னா என் பிள்ளை ஒரு அலாரம்னு சொல்லுவோம்ல, பிள்ளைலாம் அலாரம், அது மாதிரி ஒரு எட்டு மணிக்கு ஒரு அலாரம் வைப்போமா, அது மாதிரி என் மகன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் ஒரு எட்டரைக்கு ஒரு அலாரம், அது எங்கள் அண்ணன் பிள்ளை. ஒவ்வொரு பிள்ளையா தூங்கி தூங்குவேன், அழுகும், ஐயோ அப்படின்ட்டு திருப்பி முழிச்சிட்டு திருப்பி தூங்கும், அழுவும். இதே மாதிரி தூக்கம் கெட்டதான் மிச்சம். விஜயகுமார் இருக்குது தங்கக்குட்டி. எங்கப்பா நல்லாவே தூங்கலப்பா. விஜய் ஹாய்மா, நல்லா இருக்கியா? அருள்முருகன் ஹாய். விஜய் ஊருக்கு போயாச்சு. தூக்கமே இல்லை, இனிமேல் தான் சாப்பிடணும். நான் சொந்த ஊர் மதுரை சிவகங்கை சீமை. நான் வந்து திருநெல்வேலி வந்து எட்டு ஒன்பது வருஷம் ஆயிட்டு. ஏ வாங்கப்பா சிந்துக்கா தம்பி வேலு ஹாய். மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணுங்க, மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. வீரமணி ஹாய். சிவா அப்படியா, thank you. Kumaravel ஹாய்மா ஹாய். பொங்கல்லாம் நல்லா போச்சு. N S K V hi hi hi. Eswaran, நான் வந்து சொந்த ஊர் மதுரை, இருக்கிறது திருநெல்வேலி. காலையில தான் வந்தேன் ப்ளூ. சுரேஷ் ஹாய். வேலு சரி ஓகே. சாப்பிட்டீங்களா வேலு? இனிமேல் தான் சாப்பிடணும். அவ்வளவு வெறி மாப்பிள்ளைக்கு. அப்படியா? ஊர்ல இருந்து வந்துட்டேன், காலையில வந்தேன். ராஜு ஹாய். தூக்கமே இல்லப்பா அங்க போய். தூங்குறாங்க சாவித்திரி. என்ன சமையல்? சீனிவாசன் அதெல்லாம் மெம்பர்ஷிப் லைவுப்பா, சரியா? அப்படியா சிந்துக்கா? சௌமி ஹாய். சரி போய் தூங்குங்க. தூங்கி எந்திரிச்சாச்சு. காலையிலேருந்து ஒரே தூக்கம், திருப்பி கண்ணு எரியுது. சாப்பிடணும் ஃபர்ஸ்ட். அருள்முருகமா ஹாய். அப்படியா விஜய், thank you. Blue சொல்லுங்க ப்ளூ, சாப்பிட்டீங்களா? சூப்பர் ஸ்டிக்கர் பண்ணுங்க தங்க குட்டியெல்லாம். மெம்பர்ஷிப் லைவுக்கு ஓடியாங்க. பதினோரு மணிக்கு மெம்பர்ஷிப் லைவ். தம்பி தூங்குறாங்க சிந்துக்கா தம்பி. பொங்கல்லாம் சூப்பராக போச்சு. Thank you thank you Karthik. கொஞ்சம் நாலாவதுல ஜாயின் பண்ணுங்கம்மா. Mani thank you Mani, love you so much.
காரக்குழம்பு காலிஃப்ளவர். எனக்கு என்னன்னு தெரில. டுடே என்ன மெம்பர்ஷிப்? நாலாவது ஜாயின் பண்ணுங்க ஈகிள். சிக்கன் ரைஸ் சாப்பிடணும்னே தோணுச்சு. ஊரில் போயிட்டு இங்கே சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது யாருனாலும் சாப்பாடு கிடைக்காதா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ஏங்குவேன். ஏன்னா அம்மா சமையல், பாட்டி சமையல் அந்த மாதிரியெல்லாம். அப்போ வந்து என்ன பண்ணுவேன்னா ஹோட்டலில் போய் சாப்பிடுவேன். டிஃப்ரெண்ட்டாக யாருனாலும் கை பக்குவத்தில் சாப்பிடணும், ஹோட்டலில் போய் சாப்பிடுவேன். அங்கே போய் சாப்பிட்டோன்னே என் கையில் சாப்பிடணும்னு தோணுச்சு. இப்போ நான் இங்கே வந்த பிறகு ஹோட்டலில் வந்து சிக்கன் ரைஸ் சாப்பிடணும்னு தோணுச்சு. டுடே என்ன ஸ்பெஷல்னா மட்டன் சூப்பு ரசம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வச்சு சாதம் வச்சேன். இருந்தாலும் சிக்கன் ரைஸ் சாப்பிடும் போல இருந்துச்சு. சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அமிச்சேன். இன்னும் ஆளை காணோம். ரெண்டும் இருக்குதுமா, ஆனால் நாலு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். Thank you Surya, thank you, love you, take it. Good night sweet dream Thangam. Bye Vijay. அப்படியா ராஜா? ஏ சின்ன தம்பி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? பொடி மாஸ் அப்படியா? சின்ன தம்பி நல்லா இருக்கீங்களா? பொங்கல்லாம் எப்படி போச்சு? தொலைதூரம் நீ ஐயோ என்எஸ்கேவி உங்கள் உதடு மிகவும் அழகாக உள்ளது. Thank you, love you. Four four eagle Kader join பண்ணுங்கம்மா. அப்படியா ராஜா? Thank you. பொங்கலுக்கு போய் நீங்கள் ரொம்ப கலகலப்பாக இருக்கீங்க. ஆமாம், அதெல்லாம் உண்மைதான். ஏன்னா அம்மா, அப்பா, பாட்டி, தாத்தா, சித்தப்பா, பெரியப்பா, அக்கா, தங்கச்சி எல்லாம் ஜாலியாக இருந்து பொங்கல்லாம் கொண்டாடி சமைச்சு சாப்பிட்டு அப்புறம் அங்கே விளையாடுற விளையாட்டு போட்டிகள்லாம் போயிட்டு வந்தோம்ல. ஹாய் மனோ.